இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Siragadikka Aasai serial முத்துவை ரசிகர்கள் ஈகோ பிடிச்சவன், திமிர் பிடிச்சவன் அப்படின்னு திட்டி தீர்த்துட்டு வராங்க. சிறகடிக்க ஆசை தொடரில் தற்பொழுது ஹீரோவா வில்லனா அப்படின்னு தெரியாத அளவுக்கு முத்து கதாபாத்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கு. சீதாவோட காதலன் அருண் தான் அப்படின்றது முத்துவுக்கு தெரிஞ்சிருச்சு. அருணை பார்த்தாலே முத்துவுக்கு பிடிக்காது. இதனால அவரை சகலையா ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாரு. சீதாவுக்கு அருணை திருமணம் செஞ்சு வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா சீதாவுக்கு அருண் மேலதான் விருப்பம். ஆனா மாமா முத்து பேச்ச மதிப்பு கொடுத்து அமைதியா இருக்காங்க. அதே சமயம் மீனா தங்கச்சி மனசுதான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அருணையும் சீதாவையும் சேர்த்து வைக்க நினைக்கிறாங்க. ஆனா முத்து அதுக்கு முடியவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அருணோட அம்மாவும் வீட்டுக்கு வந்து பேசிட்டாங்க. மீனா அம்மா மாப்பிள்ளை முத்துவோட முடிவு தான் கடைசி முடிவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நிலையில முத்து அருண் சீதாவை பேச விடாம பார்த்துக்கிறாரு. ரெண்டு பேரையும் கண்காணிக்கிறாரு. அருண் மேல இருக்கிற கோபத்தை ஈகோவாகவும் வெறுப்பாகவும் கொட்டுறாரு. இதை பார்த்த ரசிகர்கள் முத்து கதாபாத்திரத்தை திட்டி தீர்த்துட்டு வராங்க. முத்து ரோலை சுத்தமா பிடிக்கல, ஈகோ பிடிச்சவன் இவன் ஹீரோவா இல்ல வில்லனா அப்படின்னு சரமாரியா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தாவது இயக்குனர் குமரன் கதைக்களத்தை முத்துவோட கதாபாத்திரத்தை மாற்றுவாரு அப்படின்னு ரசிகர்கள் நம்புறாங்க. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.